வணக்கம். Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். இன்றைய பதிவு ஆகஸ்ட் நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தினமலர் நாளிதழின் இணைப்பு மலராக வெளிவந்த வாரமலர் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள குறுக்கெழுத்து போட்டிக்கான பகுதி இது. இதில் இடம்பெற்றுள்ள வினாக்களை பயன்படுத்தி விடைகளை எவ்வாறு நிரப்புவோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இடமிருந்து வலம். இஸ்லாமியர்களின் தியாகத் திருநாளாக கொண்டாடப்படும் பண்டிகை பக்ரீத். தியாகத் திருநாள் மொஹரமா மொஹராயும் மேலேருந்து பார்த்தா தியாகத் திருநாள் பக்ரீத்தாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பஞ் பருத்தி வெடித்தால் வருவது பஞ்சு. ஸோ பக்ரீத். பருத்தி வெடித்தால் வருவது பஞ்சு. ஆறு. நரகம் எதிர்ச்சொல் ஸ்வர்க்கம்னு வரும் போல. சொர்க்கம் சொல்கிறோம், நான் பஞ்சுங்கிறதுனால சுவர்க்கம். மூன்று. மேலிருந்து கீழ். வயது வேறு சொல். வயது வேறு சொல் உடைய அகம். ஒன்பதை பார்த்துட்டு பார்க்கலாம். பண்டிகை தினங்களில் அறுசுவை அகவை. வயது வேறு சொல் அகவை. இரண்டு. பொருட்கள் எரிந்த பின் மீதமிருக்கும் வெண் துகள்கள் சாம்பல். நான்கு. கீழிருந்து மேல். பண்டிகைக்கு தாம் டேசன செலவழித்து விமர்சையாக கொண்டாடினான். தாம் தூம். எட்டு. இரவில் மலரும் பூ இது அல்லி. மேலிருந்து கீழ் அஞ்சு. வண்ணப்பொடி தூவி கொண்டாடப்படும் ஹோலி ஹோலி அல்லி. இரவில் மலரும் பூ அல்லி. எட்டு. மேலிருந்து கீழ். ஒன்றும் அறியாதவன் அப்பாவி. அப்பாவியா இருக்கேன்னு சொல்லுவோம் இல்லையா, அப்பாவி. பதிமூன்று. வலமிருந்திடம். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம் திரைப்பட பாடல். பதினொன்று. பட்டாசு பண்டிகை தீபாவளி. இருபத்தி ரெண்டு பார்க்கலாமா? ஏன்னா அது இயேசுநாதரை சிலுவையில் அறைந்த தினத்தை இயேசுநாதரை சிலுவையில் அறைந்த தினத்தை இப்படி குறிப்பிடுவர். புனித வெள்ளி. புனித வெள்ளி. இருபது பதினேழு பார்க்கலாமா? வலமிருந்த இடம். அடைக்கலம் தஞ்சம். ச பதினாறு. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். குறுகலான தெரு சந்து.
இருபது கற்றது கை மண்ணளவு டேஸ் உலகளவு. கல்லாதது, கல்லாதது உலகளவு. இருபத்தி ஒன்று கீழிருந்து மேல் சரக்குந்து ஆங்கிலத்தில் லாரி. இருபது கீழிருந்து மேல் இறைச்சி கறி. பதினெட்டு கம்ப்யூட்டர் தமிழில் கணி பொறி. அதுக்கு அடுத்தபடியாக பதினெட்டு கீழிருந்து மேல், கீழிருந்து மேல் இல்லை இருக்கிறதா? பதினெட்டு ஆ உழவர் திருநாள் என கொண்டாடப்படும் பண்டிகை பொங்கல். பன்னிரெண்டு எலியை பிடிக்க பொதுவாக பொறிக்கல் வைக்கப்படும் பல பலகாரம் இல். இது என்னன்னு பார்த்துட்டு போடுவோம். பதினைந்து போடுவோம். பத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் என்னன்னு பார்க்கலாம். நிறைய வைப்போம், கருவாடு வைப்போம், தேங்காய் சில் வைப்போம். ஆனால் இது இல் வருது, என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் போடலாம். பத்து மேலிருந்து கீழ் சென்னையில் ஓடும் ஆறு ஒன்று கூவம். பதினைந்து கீழிருந்து மேல் சேனை படை. நினச்சேன் மசால் வடை, ஆமை வடைன்னு சொல்லுவோம் எங்கள் ஊர் பக்கம், அங்கிட்டு மசால் வடைன்னு சொல்லுவீங்க, மசால் வடை. பத்தொன்பது கீழிருந்து மேல் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாள் கிறிஸ்துமஸ், கிறிஸ்துமஸ். பத்தொன்பது வலம் இருந்திடம் இதை வளர்த்து பூனை கையில் கொடுப்பர், பூனை கையில் கொடுப்பார்களா? கிளி வளர்த்து பூனை கையில் கொடுப்போமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா. பதினான்கு ச கவி சக்கரவர்த்தி கம்பர், கம்பன் என்றும் சொல்லலாம், கம்பர்னு மரியாதை எழுதுவோம். ஏழு மேலிருந்து கீழ் நோவு வலி, வலி நோய் எல்லா விஷயமும் வரும். எல்லா விஷயங்களுமே நிரப்பியாச்சு. இன்றைக்குரிய விடைகள் வந்து ரொம்ப எளிமையாக தான் இருந்தது. இந்த விடைகளில் ஏதேனும் மாற்றம் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு இந்த குறுக்கெழுத்து போட்டியில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு நம்ம எத்தனை விடைகள் தெரிஞ்சுக்கலாம்னா இருபத்தி ஐந்து இல்லை ஒரு சில நேரங்களில் முப்பது வினாக்கள்லாம் இருக்கும். இந்த மாதிரி வினாக்கள் நம்ம திரும்ப திரும்ப போடும்போது போட்டித் தேர்வுக்கு தயாராகும் உங்களுக்கு இது ரொம்ப எளிமையாக இருக்கும். பார்த்தாலே வந்து இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் கொடுப்பாங்க அப்படின்ட்டு தமிழில் வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுடைய அந்த ஜென்ரல் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் குறுக்கெழுத்து போட்டி வாரமலர்னு இல்லை, எந்த புத்தகங்களில் வந்தாலும் அந்த குறுக்கெழுத்து போட்டிகளை நீங்கள் நிரப்பும் போது அதை பற்றி கண்டுபிடிக்கும் போது ஒரு விளையாட்டுத்தனமாக கண்டுபிடிக்கும் போது ரொம்ப எளிமையாக இருக்கும். இந்த வாய்ப்பை வந்து இந்த குறுக்கெழுத்து போட்டி வாரமலரில் உள்ளதை நான் வந்து வாரந்தோறும் ஒரு வீடியோவை போடுறேன். இந்த ஒரு ஐந்து நிமிடங்கள் நீங்கள் செலவழிக்கும் போது ஒரு இருபதுலேருந்து இருபத்தைந்து வினாக்கள் எளிமையாக வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்குரிய குறுக்கெழுத்து போட்டிக்கான விடையை எவ்வாறு எழுதலாம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
இன்றைக்குரிய விடைகளை நீங்கள் இந்த படத்தில் உள்ளதுவாறு எழுதி நீங்கள் போட்டியில் வந்து கலந்து கொள்ள முடியும். சென்ற வார போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களின் பெயர் விவரங்களுக்கான அடங்கிய படமும் வந்து இதில் வந்து நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். பரிசு பெற்ற ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நீங்கள் ஒவ்வொருவருமே வந்து போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முன்னதாகவே தெரிவித்துக் கொள்கிறேன்.